ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவக்கிரகங்களிலேயே சுக்கிர பகவானுக்கு ஒரு அற்புதமான ஒரு பெருமை உண்டு. காரணம் என்றால் நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாகிய குரு பகவானுக்கு அடுத்து குரு பகவானாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். அதாவது தனகாரகனாகிய குரு பகவான் வந்து பணத்தை கொடுத்தால் அந்த பணத்தை சந்தோஷமான வழியில் எப்படி செலவு செய்யணும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆச்சாரியர் என்பவர் தான் சுக்கிர பகவான். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து இன்பங்கள், உலக வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து வசதி வாய்ப்புகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம், காதல், குடும்பம், அன்பு, பாசம், கருணை, எல்லா குணங்களுக்கு அவரே அதிபதியாக விளங்குகிறார். ஆக ஒரு மனிதன் வந்து நம்ம பார்க்கச்ச ஒரு சுக்கிர ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறார் என்றால் வலிமையான ஒரு பளிச்சுன்னு வந்து தன் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு ஒரு பளிச்சுன்னு ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து கரெக்டாக வராரு, ஒரு ஆடம்பர பிரியராக இருக்கிறாரு, நிறைய செலவு பண்ணுறாரு, யாருக்கிட்ட இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்போஜரில் இருக்கிறாருன்னா நிச்சயமாக அவரோட ஜாதகம் நம்ம பார்க்காமல அவனுக்கு சுக்கிரன் வந்து பலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அத்தகையான சுக்கிரன் வந்து முக்கால சுபரன் சொல்லக்கூடியது. தன்னுடைய எதிர் வீடாகிய குரு பகவான் வீட்டில் உச்சம் அடைகிறார், தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் நீச்சம் அடைகிறார். இத்தகையான ஒரு வித்தியாசமான மாறுபாடான குணங்கள் கொண்டவர் சுக்கிராச்சாரியர். சுக்கிரன் பலமாக இருந்தால்தான் ஒரு மனிதனுக்கு ஆனந்தம், சந்தோஷம், அமைதி, இந்த உலகத்தில் ஈவன் சாப்பாடு வகையான சந்தோஷம் என்பதை கூட கிடைக்கிறது சுக்கிர பகவான். சுக்கிரன் வலுவு குன்றிய நேரத்தில் வந்து ஜாதகன் ரொம்ப கஷ்டப்படுவான். திருமண வாழ்க்கையில் பயங்கரமான தடைகள், இல்லற வாழ்க்கையில் பயங்கரமான பிரச்சனைகள். அதெல்லாம் சுக்கிரன் வந்து நீச்சமடைந்தால் பல ச குழப்பங்கள் அவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் சுக்கிரன் உச்சமடைந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் ஏற்பட்டு அது ஒரு வகையில் துன்பத்தை தரும். ஆக சுக்கிரன் வந்து அசுரகுருவாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையான பலகீனங்களுக்கு அடிமையாக்கி விடுவான். ஆக சுக்கிரனுடைய மாற்றம் என்பது ஜனவரி பதினெட்டாம் தேதி தன்னுடைய விருச்சிக ராசி பயணத்தை முடித்துக்கொண்டு அவர் தனுசு ராசியில் பிரவேசம் பண்றார். ஜனவரி பதினெட்டுல இருந்து சுக்கிர பயிற்சி நடக்கிறது. கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் வந்து நமக்கு வந்து தனுசு ராசியில் பிரவேசம் பண்ணும்போது எத்தகையான நன்மைகள் ஏனைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்கப் போகிறது என்பது. பெரும்பாலும் ஜோதிடத்துல ஒருத்தர் வலுவான நிலையிலோ நல்ல பிரமாதமா இருக்கிறாருன்னா அவனை பார்த்து நம்ம என்ன நினைப்போம், அவருக்கு என்ன சுக்கிர தசையை அடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லுவோம். ஏன்னா சுக்கிரனுக்கு அப்படி ஒரு பெருமை உண்டு. எங்கிருந்தாலும் ஒரு மகத்தான நிலை கொண்டு போகக்கூடியது. விஐபிகளுடைய நட்பு, எங்கே போனாலும் அவருக்கு தொடர்ந்து எல்லா வகையான ஒரு ஆதரவு கிடைக்கிறது என்றால் நத்திங் பட் சுக்கிரனுடைய ஆதரவு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. Because Venus is nothing but a magnetic personality. So அத்தகையான ஒரு அற்புதமான ஒரு காந்த சக்தி கொண்ட கிரகம் என்று சொன்னால் அது வெள்ளி கிரகம்தான். ஆக அந்த சுக்கிரனுடைய பயிற்சி இப்போ ஜனவரி பதினெட்டாம் தேதி நடக்கப் போகிறது. பன்னிரெண்டு ராசிகளில் பெரும்பாலும் சுக்கிர பகவான் யார் யாருக்கு நன்மை செய்வான் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது கோச்சார ரீதியானே இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து ரிஷப ராசிக்கு, துலாம் ராசிக்கு, மிதுன ராசிக்கு, கன்னி ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு யோகங்களை தரக்கூடியவனாக சுக்கிரன் வந்து வலிமையான நிலையில இந்த ஆறு ராசிகளை அரவணைப்பார் ஜென்ரலாக. ஆனால் அவங்க அவங்க ஜென்ம ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை பொறுத்து யோகங்கள் என்பது ஏற்படும். ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னன்றது நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எத்தகையான மகத்தான ராஜயோகத்தை அள்ளித்தருகிறது என்பதை நம்ம பார்க்கும்போது மிகுந்த வியப்படையக்கூடிய அளவுக்கு யோக நிலைகள் இந்த நவம் ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலுலேருந்து நமக்கு காணப்படுகிறது. ராசிக்கு வந்து நாலு பதினொன்று கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை பெற்ற சுக்கிர பகவான் வந்து கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதியாக வருகின்றான். ஆக பாதக தன்மை பெற்ற சுக்கிர பகவான் வந்து மறைந்திருக்க வேண்டும். அதே போல நமக்கு ஜாதகத்தில் இப்போ சுக்கிர பகவான் வந்து தனுசு ராசி பிரவேசம் என்பது கடக ராசி கடக லக்ன அன்பர்களுக்கு வந்து ஆறாம் பாவத்தில் வந்து மறைகிறது. ஸோ பாதகத்தன்மை மறைந்து விடுறதுனால எதிர்பாராத தனயோகம், கோர்ட்டு வழக்குகள்லேருந்து வெற்றி, எதிரிகள்லேருந்து வர வேண்டிய பணம் தேடி வரும், அரசாங்கத்தில் உயர்வான பதவிகள் தேடி வரக்கூடிய நிலை, அரசாங்கத்தில் அரசு ரீதியாக எதிரிகள் அல்லது வேலை செய்யும் இடத்துல இன்டர்னல் பாலிடிக்ஸினால் சஃபர் ஆகக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகள், அந்த பாதகத்தன்மை முற்றிலும் மறைந்துவிடும். சுக்கிரன் பாதிக்கப்படுறதுனால என்ன ஒரு சிறப்புன்றது, கண்ணு சம்பந்தமான நோய்களுக்கு இது வழிவகுக்கும். அதே நேரத்தில் வாகனங்களுக்கு வந்து பழுதாகி விரை செலவுகளை ஏற்படுத்தும். வாகனங்களால் சம்பந்தம் இல்லாத விரை செலவுகள் அல்லது சம்பந்தம் இல்லாத மனவிரைய மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது போலவே வீட்லேயும் வந்து நமக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாகும். அல்லது வீடு வந்து ஒரு வீட்டுனால ஒரு விரயம், தப்பான இடத்துல ஏதோ ஒரு பணம் கட்டி அந்த மாதிரி ஆகக்கூடிய. அதே நேரத்தில் பதினொன்றில் சுக்கிர பகவான் ஆதிபத்திய சிறப்பு பெறதுனால தொழில் ரீதியாக எதிர்பாராத ஒரு ஏமாற்றம், யாரோ ஒருத்தர் பணம் கொடுத்து அவன் திடீர்னு ஏதோ ஒரு பக்கம் நமக்கு வந்து ஏமாந்து போய் ஸோ பணத்துக்காக நீங்கள் கஷ்டப்படக்கூடிய நிலை. ஆக ரிஷபராசி நம்மளுக்கு இந்த காலகட்டம் என்ன யோகம், நாலு பதினொன்று கூடிய பாதகத்தன்மை பெற்ற சுக்கிர பகவான் ஆறில் மறையிறதுனால தொட்டது புற விசேஷமாக இருக்கும். எங்கே சென்றாலும் நல்ல யோகம் என்பது அமைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் பார்வையில் குரு பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால எதிர்பாராத தனயோகங்கள் அடுக்கடுக்காக வந்துடும். கோர்ட்டு வழக்குகள் நீண்ட சம்பந்தமாக, வீடு சம்பந்தமாக வழக்குகள் அல்லது வாகனம் சம்பந்தமான வழக்குகள் இது ஏதாவது இருந்தால் அல்லது இன்சூரன்ஸ் சம்பந்தமான வழக்குகளில் நமக்கு வெற்றி என்பது உறுதியாக காணப்படுகிறது. அதன் மூலமாக எதிர்பாராத பணவரவு தனவரவு என்பது ஏற்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு நீண்ட நாட்டுகளாக நமக்கு வந்து வீடு விற்பனையாகலையே, அல்லது நம்ம செய்யும் தொழிலில் நமக்கு வர வேண்டிய பெருந்தொகை வந்து மாட்டிக்கிச்சு வர முடியலையே அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத தனவரவு என்பது அடிக்கடுக்காக வரும். அதனால ஆறில் சுக்கிரன் அமைறது என்பது பாதகத்தன்மை மறையிறதுனால எதிரிகள்லேருந்து நமக்கு வர வேண்டிய அனைத்து வகையான நன்மைகள், அதாவது வர வேண்டிய பணம், சிக்கிய பணம், தொழில் ரீதியாக கூட்டு தொழில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுதலை, அதுலேருந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வெளியே வந்து நீங்கள் தனியாக சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு, இது போன்ற பல எதிர்பாராத பல நன்மைகள் வந்து இந்த சுக்கிர பகவான் நமக்கு அறி தருகிறார். அது குரு பார்வையில் இருக்கிறதுனால நிச்சயமான ஏமாற்றம் என்பதே இருக்காது. மிகப்பெரிய ஒரு ராஜயோக காலமாகிறோம். சுக்கிர பகவான் வந்து உயர்ந்த அந்தஸ்து, புகழும் பேரு, சகல விதமான சௌக்கியங்கள், இன்பங்கள், உலகில் அனைத்து வகையான இன்பங்கள் பெறக்கூடிய கிரகம், தரக்கூடிய கிரகம். ஆக இவர் வந்து குரு பார்வையில் வர்றதுனால தன்னுடைய முழுமையான ஒரு ஆற்றலுடன் கடகராசி அன்பர்களுக்கு மிக விசேஷமான யோகா. இதன் வழியாக குடும்பத்தில் சுப சௌக்கியங்கள் நிறைவேறும், சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போலவே சின்ன உடன்பிறப்புகள் மூலமாக நல்லா எதிர்பாராத ஒரு லாபம், ஆதரவு கிடைக்கிறது. புது வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. பிள்ளைகள் வழியாக நமக்கு சுக சௌக்கியங்கள், வசதிகள் ஏற்படுகிறது. குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை ஆகிறார்கள். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்டுகளை வராத பூர்வீக சொத்துக்களை தேடி வரும். உத்தியோகத்தில் உயர்வு, சம்ம ஒரு எதிர்பாராத பண வரவு, தன வரவு, திரண்ட செல்வங்களை பெறக்கூடிய ஒரு அதிருஷ்டமான வாய்ப்பு. கூட்டு தொழிலில் ஏற்கனவே நம்ம ஏமாற்றுவங்க தேடி வந்து பணம் தந்து அதன் மூலமாக நீங்கள் ஏதாவது இடம் சொத்து அமைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது, விரயங்களை கட்டுக்குள்ளே வந்து விலை உயர்ந்த ஒரு பொருட்டுகளை வாங்கி மகிழ்விக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகம் என்பது அக்கடகராசி என்பளுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பானதாக ஜனவரி பதினெட்டாம் தேதி சிறப்பான யோகத்தை தருகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்தி.